வாழ்க்கையில சாதிச்சே தீரணும் வைராக்கியம் கொண்ட துளாராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்த யோகங்கள் காத்திருக்கு. இதுவரைக்கும் ஏமாந்தது போதும். இம்மல நீங்க சுதாரிச்சு வாழக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. இம்மல நீங்க கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எப்படி பயன்படுத்தணும், எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு வாழ்க்கைய ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டெப் எடுத்து நீங்க படிப்படியா கொண்டு போக போறீங்க. இது வரைக்கும் நீங்க ஏமாந்தது அத்தனையுமே இம்மல நீங்க ஏமாற போறதே இல்லாம வாழ்க்கையில அடுத்தடுத்து உங்களுக்கு வளர்ச்சி நோக்கி பயணம் இருக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்க வந்து ஏமாந்தது எல்லாமே உங்களுக்கு மீண்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கு சொத்து சுகம் எதுவும் கிடைக்காம இருந்தாலும் அது திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வெளிநாட்டு போற வாய்ப்புகள் எதுவும் இருந்தால் இம்மல நீங்க வேலைக்கு தேடிக்கிட்டு இருந்தா அந்த வேலையும் உங்களுக்கு கை கூட போகிறது. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டது போதும். இம்மல நீங்க வந்து எந்த தொழில வச்சாலும் உங்களுக்கு முன்னேற்றம் தான் இருக்கிறது. இனிமல நீங்க கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோகங்கள் தான் காத்திருக்கு. உங்களுக்கு குரு பகவான் வந்து கூடயே இருக்கிறதுனால இப்போ அடுத்தடுத்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் லக்குன்னே சொல்லலாம். இம்மல நீங்க எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி தான் பயணம் இருக்கிறது. இது வரைக்கும் நீங்க போனது ஏமாந்தது எல்லாமே போகட்டும். இம்மல நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் என்ன பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் பேசும்போது நிதானமா பேசுறது நல்லது. சுத்தி இருக்கவங்க எல்லாரும் உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் கூடி வரலாம். அதை நீங்க சுதாரிச்சு அடுத்தடுத்து என்ன செய்யணும் மட்டும்தான் நீங்க திங்க் பண்றது நல்லது. நீங்க கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு விரும்பாதீங்க. அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஏமாந்ததுனாலதான் இந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டிருக்கலாம். இம்மல உங்களுக்கு கஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்க வந்து இது வரைக்கும் ஏமாந்ததுனாலதான் இப்ப நீங்க சுதாரிச்சு அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து நீங்க ஒரு லைனுக்குள்ள போய்கிட்டு இருக்கீங்க. உங்க ராசியில இப்ப என்ன விஷயம் நடக்க போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன ஒரு வீடு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வீடு கட்டிட்டு இருக்கீங்க, அதுல கொஞ்சம் தாமதம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வீடு வேலை சீக்கிரம் முடிய போகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோன் போட்டிருந்தீங்க, அந்த லோன் அமையவே இல்லை, எந்த இடத்துல போனாலும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்தா அந்த விஷயம்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல துர்க்கைக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். துர்க்கைக்கு என்ன கிழமை போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜையில போய் கும்பிட்டுட்டு வருவாங்க. உங்களுக்கு எந்த டயத்துல போய் நீங்க வணங்கிட்டு வந்தாலும் அந்த துர்க்கையோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க போயிட்டு வரும்போது அரளி மாலையை போட்டு சுவாமியை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க போயிட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியா ஒரு மூணு வாரம் போயிட்டு வரும்போது நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அடுத்தடுத்து கிடைக்க போகிறது. இது வரைக்கும் ஏமாந்தது போதும். அடுத்தது பாத்தீங்கன்னா சுதாரிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்க யாருக்கும் எந்த பொருளும் கொடுத்திருந்தா இது வரைக்கும் கொடுத்ததோட போதும். இனிமேல கொடுக்கும் போது யார்கிட்டையும் கொடுத்திருந்தாலும் வாங்கினாலும் சரி அக்ரிமெண்ட் போட்டு வாங்குறது நல்லது. ஏன்னா நீங்க நம்பிக்கையோட கொடுத்துருப்பீங்க. அவங்க கொடுக்குறவங்க இனிமேல யாருக்கு உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நகையோ வீடு பத்திரமோ அதை வாங்கிட்டு நீங்க வந்து செய்யுங்க. அதே மாதிரி யாருக்கா ஜாமீன் பண்ண போறீங்க அப்படின்னா அவங்கள வந்து உங்களுக்கு கீழே ஜாமீனை போட்டு வச்சிருங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீ ஏமாந்து அவங்களுடைய கடனுக்கு அசிங்கப்பட்டது நிறைய இருக்கலாம்.
இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு யோகம் காத்திருக்கிறதுனால இதனால உங்களோட வளர்ச்சி வந்து போய்கிட்டு இருக்கும் போது இப்படி அசிங்க பேர் வரும்போது உங்க தொழில்ல சில மாற்றங்கள் மாற வாய்ப்புகள் இருக்கும். அதனால அசிங்கப்பட்டது போதும். இனிமேல அசிங்கப்படாம நீங்க வாழணும்னா நீங்க சுதாரிக்கிறது விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. யாரா இருந்தாலும் இனிமேல இவங்க கிட்ட பழகவா பழக வேண்டாமான்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவெடுத்து அவங்க கிட்ட இவங்க நல்ல உள்ளவங்க உள்ளவங்க தான் அப்படின்னு நீங்க முடிவெடுக்கிற தன் நாட்கள் வந்து விட்டது. இப்ப கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு யோகக்காரங்க தான். இந்த துளாராசி நேயர்கள் இனிமேல அடுத்தடுத்து இவங்களுக்கு இப்ப லாட்டரி சீட் எடுத்தாலும் உங்களுக்கு லாட்டரி அடிக்கலாம். அதே மாதிரி ஒரு வீடு வாங்க போறீங்க அப்படின்னா வீடும் அந்த விஷயம் உங்களுக்கு முடிஞ்சிரும். அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு சீக்கிரத்துல அமையும். எக்ஸாம்ல நீங்க பாஸே ஆகல, இது வரைக்கும் நான் பாஸே ஆக மாட்டேங்க அப்படின்னாலும் இப்ப எக்ஸாமுக்கு எந்த இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்ணாலும் வேலைக்கு தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இன்டர்வியூ போயிட்டு போது உங்களுக்கு வேலை தேடி வரும். ஏன்னா உங்களுடைய மாற்றங்கள் இப்ப நிறைய இருக்கு. பண உதவி யாருக்கு செய்யறா இருந்தாலும் சுதாரிச்சு செய்யறது நல்லது. இம்மல எக்காரத்தை கொண்டாலும் எந்த சூழல்லையும் பண உதவி மட்டும் செய்யாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா இது வரைக்கும் நீங்க நஷ்டப்பட்டது அவ்வளவு இருக்கு, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்க அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருக்கலாம். வீட்டுல இருக்கவங்களே உங்களை ஏமாத்தி இருப்பாங்க, கூட பிறந்தவங்களே அவ்வளவு பேர் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க. இம்மல உங்க வீட்டுக்கு உங்களுக்குன்னு நீங்க வாழுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பணத்தை நீங்க பயன்படுத்திக்கிட முடியும். ஏன்னா உங்ககிட்ட இப்ப அடுத்தடுத்து பணம் சேர்றதுனால அதுகிட்ட சில நண்பர்கள் உங்ககிட்ட சேர்ந்து அந்த பணத்தை எப்படியாவது கைப்பற்றுறதுக்கு வழி தேடுவாங்க. அந்த வழியை நீங்க கொடுத்துறாதீங்க. நீங்க கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்க உங்க அப்பா அம்மா மேல ரொம்ப பாசம் உள்ளவங்களா இருப்பீங்க. அதுவும் ஆன்மீக சிந்தனை உள்ளவங்களா இருக்கிறதுனால நீங்க எப்போதும் பாத்தீங்கன்னா எந்த விஷயமும் செய்யறதுக்கு முன்னுக்கூட்டி துர்க்கையை வணங்கிட்டு வாங்க. நீங்க அவித்திக்கீரை வந்து பசுமாட்டுக்கு கொடுக்கறது நல்லது. அதே மாதிரி முதியோருங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய. அது உங்களுக்கு பெரியவங்களாலதான் சில உதவிகள் கிடைக்க போகுது. இப்ப பத்திரத்துல சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம இருந்தாலும் அந்த பத்திரம் இழுவறியில இருக்கு, சொத்து நம்ம கிட்ட பல நாள் சொத்து கிடைக்காம இருந்தாலும் அந்த பத்திரத்துல இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எது இருந்தாலும் நீங்கி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வேலை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு, ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை அப்படின்னா அது ப்ரொமோஷன் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பே அமைய மாட்டேங்குது அப்படின்னா இப்ப நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நடக்கக்கூடிய எல்லா நாட்களும் இனிமேல் அடுத்தடுத்து உங்களுக்கு யோகம் தான் இருக்கு. இந்த யோகத்தை நீங்க நல்ல விஷயத்த நீங்க பயன்படுத்திக்கிங்கன்னா ஜெயிச்சிடலாம். துலாராசி நேயர்கள் எப்போதும் பாத்தீங்கன்னா கருணை உள்ளவங்களா இருக்கிறதுனால உங்களை வந்து எப்போதுமே மத்தவங்க பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் பயன்படுத்தினது போதும். இனிமேல நீங்க வந்து சுதாரிச்சு நாட்களை ஒவ்வொரு விஷயத்திலையும் செய்யறது நல்லது. நீங்க எந்த விஷயம்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனை விஷயம் கிடைக்க போகுது. இப்ப காரு, வீட்டுக்கு வந்து பைக்கு, இல்லாட்டினா ஒரு விஷயம் வாங்க போறீங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இதை மாதிரி ஒரு வீட்டுக்கு அத்தியாவசிய பொருட்கள் எது வாங்க போறீங்கன்னா அந்த பொருள் வந்து உங்களுக்கு சீக்கிரத்திலே கிடைக்கும். அதே மாதிரி நீங்க உங்க அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க. அந்த பாசத்தை வந்து உங்க அப்பா அம்மாவும் உங்க மேல பாசமா உள்ளவங்களா தான் நீங்க இருப்பீங்க. ஏன்னா நீங்க குடும்ப சுமையை அதிகமா விரும்பி நீங்களே அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்னு செய்யக்கூடிய மனசு உங்கள்கிட்ட அதிகமா இருந்ததுனாலதான் மத்தவங்க அத்தனை பேரும் உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க.
இம்மல நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு சார்ந்தா இருந்தா மட்டும்தான் நீங்க அடுத்து எந்த விஷயம் செஞ்சாலும் அது உங்களுக்கு சக்சஸா இருக்கும். இது வரைக்கும் நீங்க ஏமாந்தது போதும். இம்மல நீங்க ஏமாறாம இருக்கணும் அப்படின்னா நீங்க துர்க்கையை வணங்கிட்டு வாங்க. எங்க இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ள வரும்போது, வீட்டுக்கு உள்ள வரும்போது காலை கழுவிட்டு வாங்க. வீடை சுத்தமா வச்சுக்கோங்க. வெள்ளி செவ்வாய் வீடை நல்லா சுத்தமா தொடச்சி வச்சு சாம்பிராணி புகையை வீட்டுக்குள்ள போடுங்க. சில சுஷ்ட சக்திகள் உங்க வீட்டுக்குள்ள வந்ததுனால சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து போயிருக்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் எத்தனையோ இருந்தாலும் அனைத்துமே நீங்கி இனிமேல உங்களுடைய வாழ்க்கை அனைத்துமே புதுசா மாற போகிறது. அதே மாதிரி சில நண்பர்கள் இனிமேல உங்ககிட்ட சுத்தி வந்தாலும் இவங்க கிட்ட பழகவா வேண்டாமான்னு ஒண்ணு தரக்க மூணு தரக்க யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் சரி நீங்க அக்ரிமெண்ட் போட்டு செய்யுங்க, அதான் உங்களுக்கு மாற்றத்தை தரும். இது வரைக்கும் நீங்க எத்தனையோ விஷயங்களை செஞ்சு செஞ்சு நீங்க நஷ்டப்பட்டுட்டு ஏமாந்த போதும். இம்மல எதுக்கு ஏமாந்தது நீங்க அதிகமா இருக்கனாலதான் திரும்ப திரும்ப இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு யோகம் தான் கத்துருக்கு. நீங்க ஒரு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அதிகமா வரும். அந்த வருமானம் வரதை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், பகிர்ந்துக்கிடவும் வேண்டாம். எந்த விஷயமும் உங்க பேர்லயே பயன்படுத்திக்கோங்க. யாருக்கிட்டையும் எந்த உதவியும் நாடி போய் நிற்கக்கூடிய குணம் உங்ககிட்ட கிடையாது. ஏன்னா நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து நீங்க உதவியை வந்து விரும்பாத ஒரு குணம் கொண்டவங்க தான் நீங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் சரி தன்னை சார்ந்தே இருக்கணும்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் நீங்க. இந்த ராசிக்காரங்க உங்க நண்பர்கள் யாரு இருந்தாங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டாலும் சுதாரிச்சு இருக்கிறது நல்லது.